ஏடா ஆடு மாடு மாதிரி மேய் மேய மாட்டேங்குது யானைங்க, இவ்வளோ லத்தியாக கிடக்குது, போட்டு வச்சுட்டு போய்க்குது. பாருங்க, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நீ- நீதிபுரம் காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். மேலே ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் கிளாக்காயெல்லாம் ஏகப்பட்ட கிளாக்காய் இருக்குது காட்டில். ஆனால் யானை ஏகப்பட்ட யானை தண்ணிக்கெல்லாம் குழி குழிக்கு வந்திருக்க மாட்டேங்குது. அது வந்ததுக்கான அடையாளம் பார்த்துக்கங்க, லத்தியாக கிடக்குது, தெரியுதா? ஏகப்பட்ட லத்தி வந்துச்சுன்னா தப்பிக்கலாம் முடியாது. நான் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே வந்தால் குடிச்சிடாதீங்க. இது எல்லாமே யானையெல்லாம் போட்டு சேர்த்து உளும்பி வச்சு பன்னிங்கெல்லாம் வந்து படுத்தெந்திரிச்சு போடிக்குது. இதே போனால் அந்த கிராமத்துக்கு பதினாலு கிலோமீட்டர் போகணும் மேலே. ஏய் உடும்புடா, இங்கே வந்து பாரு, உடும்பு உடும்பு உடும்பு. ஆ இந்தா தெரியுதா? உள்ளே போயிடுச்சு. கல்லு ஓடுது ஓடுது, வருது பாரு வருது பாருடா, உள்ளே பூந்துருச்சு, போயிடுச்சு. வாரேன் வந்து ஒரு உடும்பை பார்த்துட்டோம். பார்த்தா ஒரு உடும்பு பார்த்துக்கிறோம், குட்டி உடும்பு. அது குடு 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 குடுன்னு போய் இந்த கல்லுக்குள்ளே பூந்துக்கிச்சு. பாருங்க, என்னடா பட்டாம்பூச்சிங்கிறதுல இவ்வளோ தெரியுதுன்னு பார்த்தா இந்த தண்ணிக்கு வந்து பட்டாம்பூச்சி இருக்கு. யானை லத்தி யானை வந்திருக்குது. இந்த மலைக்குள்ளே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க தண்ணி இல்லாமல்? எங்கே பறிச்சு தண்ணி எடுப்பாங்க? மழை பேஞ்சாதான் அவங்களுக்கு தண்ணி, நம்மள மாதிரி போர்லாம் போட முடியாது. ம் சுபா காடு சத்தியமாக சொல்கிறேன் ரொம்ப மோசம். முப்பத்தி ஆறு வருஷம் இல்லை, ஐம்பது வருஷம் ஆனாலும் நம்மளாம் காட்டுக்குள்ளே சர்வைவல் பண்ண முடியாது. வீரப்பன் காட்டு நம்ம சர்வைவல் பண்ணாலும் வந்தால் அதை நம்ம பண்ண மாட்டோம், அது நம்மளும் பண்ணிடும். களைச்சி போச்சு இப்பயே. தண்ணி கேட்குது, தண்ணியும் கொண்டு வரல. காட்டுக்குள்ளே தண்ணி இருக்கணுங்கிறதுக்காக வந்தால் தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. ம் டேய் வாடா, தடத்துல மேலே ஏறி தடத்தில் போகலாம். ஆ தடங்குதா? தடத்துலையே போனால் தண்ணிக்கு போயிடலாம்டா. அப்படியே கிழக்காய் ரெண்டு பொரிச்சு சாப்பிட்டா தண்ணிலாம் கேட்காதுடா. என்ன கேளு. இல்லை இதையே நம்மளால் கடக்க முடியலையே. ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் நடப்பார் மனுஷன்.
ம் நட ராசா நட. பட்டாம்பூச்சி தான் நிறைய இருக்குது. மூங்கில் மூங்கில் மரம் இருக்கிற இடத்துக்கு போனால் யானைகளை பார்த்துடலாம். இன்னும் மேலே போகணும் தண்ணிக்கெலாம். மேலே தடங்குது போ. அதுதான் தடத்தில் போய் தொலைடான்னு பாட போ பாடையில் போனோன்னே. தடம் அங்கே இருக்குடா, இங்கே எங்கடா சாவர? தடம் மேலே இருக்குதுடா, லெஃப்ட் சைடில் தடங்குதுடா. ஆடா ஏய், லெஃப்ட் சைடில் தடங்குதுடா, வந்து தொலைடா. ஆ தடத்துக்கு போனால் மேலே போயிடலாம். தண்ணிக்குது வா, இங்கே வா, இதில் வா, தடங்கு இருக்கு வா. தண்ணி நான் ஏற்பாடு பண்ணி தரேன் வா. சரி சொன்னா கேளு வா. சார் ஆ விறகு வெட்டிட்டு போயிருக்கிறானுங்க. காட்டு பன்னி, காட்டு எருமை, காட்டு யானை. கடா காட்டுக்குள்ளே சாதாரணமாக யாராவது காட்டுக்குள்ளே வந்தால் மாட்டிக்கிட்டோம்னு தான் நினைப்பானுங்க பயத்தில். இப்போலாம் அதிகமாக மாடு ஆடு மேய்க்கிறவங்க வரதே இல்லை. டேய் மேலே வா. கிழக்கை மரத்தை காட்டுறாங்க. எவ்வளோ பெரிய மரங்க இது. மூங்கில் மரமே சாஞ்சிக்குது. சாமி ரொம்ப மோசம். போன வருஷம் காய் ஏகப்பட்டதை பொறிச்சோம். இந்த டைமு காய் கம்மியாக தான் இருக்குங்க பாருங்க. ஆ போன வருஷம் பார்த்தா காய் ஏகப்பட்ட காய் இருந்துச்சு. இதுதான் கிழக்காய் மரம், தெரியுதா? சாப்பிட்லாம். ஆனால் இந்த வருஷம் காய் கம்மியாக இருக்குது. பால்லாம் காயில் விட்டுது.
காய் பிஞ்சாக இருக்குது. எல்லாம் இந்த ஒரு பத்து நாள் போகணும் பழத்துக்கு. ஆல்ரெடி ஆள் வந்திருக்காங்க, காய் பறித்து போய்க்கிறாங்க. காய் நிறைய இருக்குது. எல்லாம் காய் ஏகப்பட்ட காய் இருக்குது. இன்னும் என்ன பிஞ்சாக இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க. மேலே காய் தெரியுதான்னு பாருங்க. காய் ஏகப்பட்ட காய் இருக்குது. இந்த அங்கே ஒரு கருப்பு பழம் ஒன்று இருக்குது. ஆல்ரெடி ஆள் வந்திருக்காங்க, வந்து பொறிச்சிருக்காங்க. அதுதான் கிளாக்காய் மரம். பூசுதே. பல்லு கூசுது. பழம் பழம்லாம் பழுத்து கொட்டுது. பழம் இருக்கு. அடி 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 அடி. ஆ இல்லை எடுத்துட்டேன் சாமி. ஐயோ, பத்து நாள் காட்டுக்கு விட்டுட்டேன். அவனை எப்படி போய் தேடுறது? இந்த பரதேசி மண்டை எங்கே போய் தொலைஞ்சதோ? பெருந்தளவுலையா இருக்குது. இவனை வேற காயை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரல. ஓய், பாடையில் போனவன் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. இவனை வேற தேடணுமா? ஓய், சரி சரி, தொலைஞ்சிட்டான். அன்னைக்கு காட்டுக்குள்ளே வரும்போது ஜாக்கிரதையாக வரணும். இப்படி தான் ஒரு நாயை விட்டுட்டு நான் தேடிக்கிட்டு திரியிறேன் தருதலையே. இது எங்கே போய் தொலைஞ்சதுன்னு தெரில.
இவனை எங்கப்பா போய் தேடுறது, எங்கே தான் போய் தொலைவான்னு தெரியல. பெரிய தலைவலியாக இருக்குது. அவனை தேடுறது ஒரு கூத்தாக போச்சு எனக்கு. எங்கே தான் போயிருப்பான் கௌதமே? ஏய் கத்துனா யானை வந்துருமான்னு பயமாக இருக்குதுடா. இந்த விளங்காத மாட்டேன் நாய்களை கூட்டிகிட்டு வந்தாலே இதுதான் பிரச்சனை. தண்ணி குடிச்சிட்டு வரேன் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போய் எங்கே தான் போச்சு தெரில. ஒத்த ஈரா விட்டுட்டு போயிட்டானே. கரடிக்கு இதை வச்சு அமுத்துச்சான்னு தெரியலையே. இந்த விளங்காத நாய் மவனுங்களை கூட்டிகிட்டு வந்தாதே, இதுதான் பிரச்சனை. சரி சூ எப்பா இந்த கரும்பு பிடிச்ச காட்டில் எல்லாமே இருக்குதுங்க. யானை இருக்குது, சிறுத்தை இருக்குது, பத்தாததுக்கு புலியும் இருக்குது, கரடி இருக்குது. யாரா யாரா போனாங்களே, நாய் தெரியுது, யாரும் இருக்காங்களே. வேட்டைக்கு வேணாலும் வந்துக்கிறானோ? எவனோ ஒருத்தன் இருக்கான். ஏ ஏழு எட்டு நாய் ஓடிச்சு.
யாராவங்க சந்தன மரத்தை பார்க்காதீங்க, பார்த்துக்கங்க. காட்டுக்குள்ளே வந்து ஒரே ஒரு சந்தன மரத்தை கண்டுபிடிச்சிக்கிறோம். வீரப்பன் காட்டுக்குள்ளே ஒரு வேப்ப மரத்தை வெட்டிக்கிறாங்க, சந்தன மரத்தை மட்டும் விட்டுட்டு போய்க்கிறாங்க. வெட்டாமல் வெட்டினா உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க, அவ்வளோதான். வேப்ப மரத்தை வெட்டிக்கிறா தள்ளி விட்டு போய்க்கிறானுங்க. இவ்வளோ பெரிய ஆளுங்க அவனுங்க. இந்த யானைங்கள்லாம் நல்லா மூங்கில் சாப்பிடும். நெருப்பே வச்சு விட்ருக்குறானுங்க. இங்கே தான் கிளா காய் பறித்து சாப்பிட வருவோம். காய் இன்னும் வைக்கல, இதில் பிஞ்சு கூட வைக்கல. இந்த பரதேசி நாய் எங்கே போச்சுன்னு தெரியலையே கடவுளே. இது எங்கேயும் போய் தொலைஞ்சிடக்கூடாது. இவன் எதுக்கு தான் விட்டுட்டு போவானோ தெரில. முன்னாடி ஆடிட்டு பூந்து போயிடுறான். எங்கேன்னு போய் தர்றது இதை? காட்டில் என்னடான்னா பத்து நாய் ஓடுது. எவனோ திரியிறான் காட்டுக்குள்ளே, எவனோ வேட்டைக்கு வந்துட்டுக்கிட்டே இருக்குது.
எல்லாம் காட்டுப்பன்னியும் யானைகளும் வந்துட்டு போகிற இடமா இருக்குது. ஒரு பரதேசி நாய் எங்கன்னு போய் தேடுவேன். புலம்பு விட்டுட்டானே. வனத்துக்குள்ளே வந்தால் தடம் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. காட்டுப்பன்னி வந்துட்டு போயிருக்குது. தாரை. ஹே ஹே, யார் நீங்கள்? இங்கே இத்தனை கூட்டமாக தெரியுது. அதான் மொண்டு வாழை கட் பண்ணி விட்டுக்கிறாங்க. வா, என்ன தாத்தா தெரியுது.